السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها. قال نبينا صلى الله عليه وسلم: خير نسائها مريم ابنة عمران، وخير نسائها خديجة، كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமூகத்திற்கு எத்தனையோ பல நியமத்துகளை அருளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாரி வாரி வழங்கியிருக்கின்றான். அதில் ஒரு சிறந்த ஒரு நியமத், ஒரு உன்னதமிக்க ஒரு நியமத் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய அந்த திருமண உறவு இருக்கின்றது. இது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் மனித சமூகத்திற்கு கொடுத்திருக்கின்ற நியமத்துகளில் ஒரு உன்னதமிக்க நியமத்தான் எடுத்துக்கொள்ளலாம். காரணம் என்னவென்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும் இந்த மனித சமூகத்திற்கு திருமண உறவு என்ற ஒரு உறவை, கணவன் மனைவி என்ற ஒரு உறவை அல்லாஹ் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மனித சமுதாயம் சீர்கெட்டு போயிருக்கும், மனித சமுதாயம் பாழ்பட்டு போயிருக்கும். சுருங்க சொன்னோம் என்று சொன்னால் மனிதன் மனிதனாகவே நடந்து கொள்ள முடியாத அளவிற்கு அவனுடைய மாற்றங்கள், செயல்பாடுகள், அவனுடைய நடைமுறைகள் மாறி போயிருக்கும். திருமணம் என்ற ஒரு உறவு இருந்து கொண்டிருக்கின்ற பொழுதே மனிதன் தவறான வழிக்கு செல்கின்ற பொழுது, திருமண உறவு இல்லை என்று ஒரு நியதி இருந்தது என்று சொன்னால் மனிதனுடைய வாழ்வு, மனிதனுடைய நடைமுறைகள் எப்படி இருக்கும் சற்று சிந்தித்து பாருங்கள். அதன் காரணத்தினால்தான் மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற ஒரு நியமத்தில் ஒரு உன்னதமிக்க நியமத்தாக நாம் கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய திருமண உறவு இருக்கின்றதை அதை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இந்த திருமண உறவு என்பது எப்படி இருக்க வேண்டும், கணவன் மனைவி என்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார்கள், அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈன்றெடுத்த கண்மணிகள், இன்னும் நிறைய சாலிஹீன்களுடைய வரலாறுகள் நமக்கு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக சுவனத்து தலைவியினுடைய சுவனத்தினுடைய பெண்களுடைய தலைவி என்று பட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு வழங்கினார்களோ அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஈன்றெடுத்த கண்மணி உம்மஹாத்துல் முஃமினீன் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், கணவன் மனைவியாக இருக்கின்ற பொழுது எப்படி வாழ்ந்தார்கள், அதே போன்று தனக்கு வரக்கூடிய கணவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி எல்லாம் தேடினார்கள் என்பதெல்லாம் நாம் வரலாற்றை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், இன்னைக்கு நம்முடைய பெண்களுக்கு நாம் தேடுவதை போன்று அவர்கள் தேடவில்லை. நாம் தேடுவது எப்படி? நமக்கு வரக்கூடிய பெண்ணுக்கு அமையக்கூடிய மாப்பிள்ளை நல்ல சம்பாதிக்க வேண்டும், அதே போன்று நல்ல ஒரு வேலையில் இருக்க வேண்டும். இப்படி நம்முடைய சிந்தனை இருந்து கொண்டிருக்கின்றது. கொள்கை கோட்பாடுகளை நாம் பார்ப்பது கிடையாது, அவனுடைய கலாச்சாரங்கள் எப்படி இருக்கு என்பதை பார்ப்பது கிடையாது. ஆனால் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒருபடி மேலாக சென்று மறுமையினுடைய வாழ்வைக்கு, மறுமையினுடைய வாழ்விலே நமக்கு அவர் எப்படி இருப்பார், நமக்கு உபகாரியாக இருப்பாரா என்பதெல்லாம் கூட சிந்தித்து அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த கணவர் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அந்த ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தார்கள் என்று நாம் வரலாற்றை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், மக்கமா நகரத்திலிருந்து சிரியாவின் பக்கம் வியாபார ஒட்டகங்கள் சென்ற என்று சொன்னால், வியாபார ஒட்டக சரக்குகள் சென்ற என்று சொன்னால், உதாரணமாக 1000 ஒட்டகம் செல்லின என்று சொன்னால் அந்த 1000த்தில் சரிபாதி ஒட்டகங்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ஒட்டகமாக இருக்கும் என்பதாக நாம் வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். 1000 ஒட்டக சரக்குகள் மக்கமா நகரிலிருந்து சிரியாவை முன்னோக்கி பயணமாயின என்று சொன்னால் அதில் சரி பாதியான 500 ஒட்டகங்கள் யாருடையதாக இருக்கும்? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய சொத்தாக இருக்கும் என்பதாக நாம் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு செல்வ சீமாட்டியாக வாழ்ந்த அந்த ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை மணப்பதற்கு மக்கத்தை குறைஷிகளில் எத்தனையோ பேர்கள் போட்டி போட்டார்கள்.
எவருக்கும் மசியவில்லை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். விதவையாக இருந்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலே அவர்களை தன்னுடைய மனைவியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய ஆசை நாயகி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று மக்கத்து குறைஷிகள் என்ன செய்தார்கள்? நிறைய பேர்கள் என்ன செய்தார்கள்? போட்டி போட்டார்கள். ஆனால் எவருக்கும் இடம் கொடுக்கவில்லை. எவருடைய ஆசாபாசமான வார்த்தைக்கும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மசியவில்லை. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாணத்தையும் அவர்களுடைய மதிப்பையும் கண்ணியத்தையும் அதே போன்று அவர்களுடைய நன்னடத்தையும் உணர்ந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணப்பதற்கு முன் வந்தார்கள், மணந்து கொண்டார்கள். அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பித்துக் கொண்டார்கள். ஒரு மனைவி எப்படி நடக்க வேண்டும், தன்னுடைய கணவனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளையிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நம்முடைய பெண்களுக்கு ஒரு முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சலாம் சொல்லுகின்றான். அப்படி என்று சொன்னால் கணவனிடத்தில் எந்த அளவுக்கு அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள், கணவனோடு எந்த அளவுக்கு இணக்கத்தோடு வாழ்ந்திருப்பார்கள், சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சலாம் சொல்லுகிறான் யாருக்கு? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தருகின்றார்கள், சொல்லுகின்றார்கள், யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடைய மனைவி ஹதீஜா உங்களுக்கு ஆகாரம், குடிபானங்கள், இன்னும் என்னென்ன உணவுப் பொருட்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதே போன்று அவர்களுடைய நன்னடத்தையை பார்த்து, அவர்கள் உங்களிடத்தில் நடந்து கொள்கின்ற நடைமுறையை பார்த்து நான் சலாம் சொல்லுகின்றேன். அதே போன்று என்னை படைத்து ஆளக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனும் என்ன செய்கின்றான், ஃபாத்திமா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செய்கின்றான், சலாம் சொல்லினான் என்பதாக சொல்லித் தருவார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அப்படி என்று சொன்னால் கணவனிடத்தில் எந்த அளவுக்கு நற்பெயரை பெற்றிருக்க வேண்டும், கணவனிடத்திலே எந்த அளவுக்கு அவர்கள் திருப்தியை பெற்றிருக்க வேண்டும். கணவனுடைய திருப்தியை பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த ஒரு மனைவி, எந்த ஒரு பெண் இரவு நேரத்திலே படுக்கின்ற பொழுது கணவனுடைய திருப்தி இல்லாமல் கணவனுடைய கோபத்திற்குள்ளாகப்பட்ட பெண்ணாக படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த பெண்மணி மரணித்துட்டார் என்று சொன்னால், அந்த பெண்மணி மரணித்து விட்டார் என்று சொன்னால், கணவனுடைய திருப்தி இல்லாமல் அந்த பெண்மணி கணவனுடைய கோபமா இருக்கிற நிலையிலே என்ன செய்தால் மரணித்துட்டார் என்று சொன்னால் அவள் நரகம் சொல்வார் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
கணவனுடைய திருப்தியை வாங்குவது என்பது, கணவனுடைய திருப்தியை பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு நம்முடைய பெண்கள் இந்த விஷயத்தில் ரொம்பவும் கோட்டை விட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். கணவன் தானே, கணவன் தானே, கணவன் தான், நீ சொர்க்கம் செல்வதற்கு கூட இந்த கணவன் தான் உனக்கு ஒரு உதவி சாதனமாக இருக்கிறான் என்பதை நம்முடைய பெண்கள் சமுதாயம் மறந்து கொண்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண், ஒரு மனைவி இரவு நேரத்திலே கணவனுடைய கோபத்திற்குள்ளாகப்பட்டால் தூங்குகின்றாள். அந்த நிலையில் என்ன செய்கின்றாள்? மரணம் அடைகின்றாள். இந்த பெண்மணி எங்கே செல்வாள்? நரகம் செல்வாள் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதையெல்லாம் தாண்டி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் சதா செய்தான் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்தியை பெற்றிருப்பார்கள், எந்த அளவிற்கு அவருடைய கணவருடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணக்கத்தை பெற்றிருப்பார்கள். இறுதியாக சொல்வார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சலாம் சொல்கின்றான், அதே போன்று உங்களுடைய மனைவிக்கு ஹதீஜாவுக்கு அவர்களுக்கு நிரந்தர சொர்க்கம் ஒன்று இருக்கின்றது என்று சொல்லி காமித்தார்கள். அந்த சுப செய்தியும் நீங்கள் என்ன செய்யுங்கள், ஹதீஜாவிடத்தில் சொல்லுங்கள் என்று சொல்லுவார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அத்துன்யா குல்லுஹா மதாஉ, இந்த துன்யா இருக்கின்றது, இந்த துன்யா என்பது ஒரு சுகப்பொருள். இந்த சுகப்பொருளிலே சிறந்தது தெரியுமா? சாலிஹா மனைவி அமைவது என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சாலிகான மனைவி அமைவது என்பது இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய சிற எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்றது என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக, தன்னுடைய கணவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக, எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முற்றிலும் அடிபணிந்தவர்களாக வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற பொழுது, அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற பொழுது ரமதானுடைய மாதத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் பிரிந்து செல்கின்ற நேரத்திலே அவருடைய சொத்தினுடைய மதிப்பு என்ன தெரியுமா? வரலாற்று ஆசிரியர் சொல்லி காண்பிப்பார்கள், 2400 கோடி அமெரிக்கன் டாலருக்கு சமம் என்று சொல்வார்கள் இன்றைய காலகட்டத்திலே. அந்த அளவிற்கு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்கின்ற பொழுது அத்தனையும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அர்ப்பணித்து விட்டு, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வாரி வாரி வழங்கிவிட்டு இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள் என்பதாக நாம் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி தெரியுமா?
அன்றைய தினத்திலே சிறந்த பெண்மணி யார் தெரியுமா? அன்றைய காலத்திலே சிறந்த பெண்மணி யார் தெரியுமா? இம்ரானுடைய மகள் மரியம் என்று சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆனால் தற்போது பெண்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? தற்போது நடைமுறை காலத்திலே பெண்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? என்னுடைய மனைவி ஹதீஜா என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்று சொன்னால் பெருமானாருடைய திருப்தி எந்த அளவுக்கு பெற்றிருப்பார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணக்கத்தை எந்த அளவுக்கு, முஹப்பத்தை, அன்பை எந்த அளவுக்கு பெற்றிருப்பார்கள் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். ஆக இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நம்முடைய மனைவிமார்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது கணவனாகிய நம்முடைய திருப்தியை பெற்றவர்களாக என்ன செய்ய வேண்டும்? செல்ல வேண்டும். அதற்கு ஒரே வழி அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வழியை காட்டியிருக்கிறார்களோ அந்த வழியின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக செயல்படுத்த வேண்டும், முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாக்களை வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவை சொன்னவர்களாக நம்முடைய ஆன்மா பிரிவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய மனைவி மக்களை சாலிகானவர்களாக வாழச் செய்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற பொழுது சாலிகானவர்களாக, எல்லாவற்றுக்கும் மேலாக கணவனுடைய திருப்தியை பெற்றவர்களாக அவர்கள் அந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.